ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிடாரங்காய் ஊறுகாய் எப்படி செய்வதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான நாலு கிடாரங்காய் ஊறுகாய் கிடாரங்காய் நம்ம எடுத்துக்கலாம் ஊறுகாய் செய்வதற்கு. நான் மார்க்கெட் போனேன், அங்கே அந்த காய் பார்த்தேன். சரி ஊறுகாய் செஞ்சால் நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதுனால நான் அந்த காயை வாங்கிட்டு வந்தேன். இப்போ அந்த காயை அவிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பாயில் பண்ணக்கூடாது, அரை வேக்காடு பாயில் பண்ணால் போதும். இது நம்ம மேலே திருப்பி விட்டுக்கணும், ஏன்னா அடியில் வெந்திருக்கும், மேலே வெந்திருக்காது. ஸோ அதனால் நல்லா கொதிக்கும்போது நம்ம அதை திருப்பி விட்டோம்னா அது மேலே மேலே உள்ளதும் வெந்துடும். நம்ம சூடாக ஆறுனதும் எடுத்து நம்ம குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ஃபஸ்ட்டு குறுக்க ரெண்டு பாதியை கட் பண்ணி அந்த ரெண்டு பாதியை நாலாக கட் பண்ணணும். ஒரு காயை நாலு துண்டாக கட் பண்ணி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணால் ஈஸியாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. தேவையான பொருள் பார்க்கலாம். துண்டு வெல்லம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், பெருங்காயத்தூள், உப்பு ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், இருபது காஞ்ச மிளகாய். இப்போ கடுகும் வெந்தயத்தையும் நம்ம லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடுகு போட்டாச்சு. லைட்டாக வெடிக்கிற ஸ்டேஜில் வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெந்தயம் ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. இந்த நிறம் மாறுற வரைக்கும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகாயும் லைட்டாக வறுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்து பொடி பண்ணும்போது அது ரொம்ப நல்லது. இப்போ வாணலை வச்சு கடுகு போட்டு கட் பண்ணி வச்சுக்கிற இந்த காயும் கொட்டிக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் கலந்து செய்யலாம். இப்படி தனித்தனியாக ஒன்றா போட்டும் நீங்கள் செய்யலாம். அது உப்பு மஞ்சத்தூளும் போட்டு லைட்டாக கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகாய் பொடி, கடுகு, வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். வெல்லம், அப்புறம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். இதை நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லது. என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, ஸோ அதனால் நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த ஊறுகாவை நல்லா செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். பார்க்கும்போதே நமக்கு வாயில் எச்சி ஊறும், அந்தளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு சாம்பார், ரசம் இப்படி நம்ம சூடாக சமைச்சி இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் தாங்க. நான் ரெண்டு கண்ணாடி கிளாஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அது ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம், சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம வெளியில் ஜாபுக்கு இல்லை வேலைக்கு போகும்போது நம்மளுக்கு தொட்டுக்க செய்ய டைம் இல்லை, நேரம் இல்லைங்கிற நேரத்தில் இது மாதிரி நம்ம ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். ஒரு ஜுரம் இல்லை உடம்புக்கு முடியல, சாப்பிட பிடிக்கல அப்படின்னு உங்களுக்கு தோணும்போது நீங்கள் இந்த ஊறுகாவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்படி உங்கள் உணவில் இந்த ஊறுகாய் எடுத்துக்கும் பொழுது அது ரொம்ப நல்லது. இப்போ நான் ரெண்டு பாட்டிலில் நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்படி நம்ம பிளாஸ்டிக் டப்பாலையும் வச்சுக்கலாம். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரினா, இல்லை வாரத்தில் நம்ம அப்படி எடுக்கிற மாதிரினா நீங்கள் பாட்டிலில் வச்சுக்கலாம். நான் ரெண்டு பாட்டிலையும் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இந்த ஊறுகாவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.